Erode மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று ஒரே நாளில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட சுமார் 8 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனையடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்தன. இந்த நிலையில் ஈரோடு வெட்டுக்காடு வலசு பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் வடிவேல் என்பவர் உரிய ஆவணங்கள் இன்றி காரில் எடுத்துச் சென்ற 3 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது ஆளும் கட்சியான விடியா திமுக பட்டப்பகலில் விலை உயர்ந்த பரிசுப் பொருட்களை வாக்காளர்களுக்கு விநியோகித்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் இன்று ஒரே நாளில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட சுமார் 8 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது வாக்காளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.